சரி, என்ன இந்த பக்கம்?
ஏன் வரக்கூடாதோ?
உண்மையை சொன்னா உங்களை நினைக்கும் போது தான் நீங்களே வந்தீங்க.
அப்படி என்ன நினைச்ச?
உங்ககிட்ட தீப்பெட்டி இருக்குமான்னு.
அவ்வளவுதானா?
பின்ன எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
வடிவா ஜோதிச்சு செய், வீட்டில் நிறைய எதிர்ப்பு வரும்.
எதிர்ப்பு வந்தா சமாளிக்க தைரியம் இருந்தா நாளைக்கே கேட்டுடு.
டேய், அது எப்படி நான் சொல்றது? ரெண்டு மூணு தரம் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்.
ஏய், காவல் குடிலுக்கு போ, புத்தகம் கொப்பி கேட்கிற சாட்டுல சொல்லிடு.
நேரா அவன்கிட்ட போ.
மச்சான், உனக்கொண்டு சொல்றேன்டா, குணசீலன் முந்த முதல் நீ முந்திடு, சரியா?
டேய், எனக்கும் அதான்டா சரியா படுது.
லக்ஷ்மி, எனக்கு உங்களோட ஞாபகம் வந்தது. எனக்கு கண்டிப்பா தெரியும் நீங்க கொடியில தான் இருப்பீங்கன்னு சொல்லி, அதுதான் நேரா உங்களை பார்க்க வந்தேன் நான். லக்ஷ்மி, ஒரு முக்கியமான விடயம் என்னவென்னு சொன்னா, சங்ககால பண்புகள் முக்கியம், அதுதான் பரீட்சைக்கு வராத டாபிக். மற்றது யூனிவர்சிட்டி எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியாது இருக்கிற நிலைமையை பார்த்தா உங்களுக்கு வேற எந்த பாடத்துல டவுட் இருக்குன்னு சொல்ல முடியுமா எனக்கு?
எல்லாம் பரவாயில்ல, விஞ்ஞானம் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம் நான் என்றால் இந்த நாட்களை வீட்டில் சும்மா தான் இருக்கேன். வேணுமெண்டா நானும் சொல்லி தரட்டுமா?
ம்.
டேய் வேண்டாம், விட்டுரு.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம், சரியா? சொல்லி போட்டேன் நான்.
விட்டுருண்டெல்லாம் சொன்ன உன்னை.
உன்னால முடிஞ்ச நீ பண்ணிக்கூட. லக்ஷ்மி லக்ஷ்மி முகத்துக்காக இவ்வளவு நாள் விட்டு வச்சேன். ஒன்றுதான் சொன்ன.
உன்னை விட்டு வச்சதே பெ- பெரிய காரியம்.